நேராக குருக்ஸ் ரீஜனுக்குள்ளேயே போய் தலைமையகத்துக்குள்ளேயே போயிருக்கிறார். ஸோ ஆல்மோஸ்ட் அங்கே ரஷ்யா வசம் வந்து விட்டதாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்கள் பொறுத்தவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் மொதல் ஒரு பதிவே உங்ககிட்ட ஒரு மிரட்டல் பதிவை காட்டிடலான் இருக்கேன். ம் சீனா என்ன நினச்சிட்டு இருக்காங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க நீங்களும் ஒரு கடும் கண்டனத்தை போட்டுருங்க. ஏன்னா அந்த வரைபடத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்களே டென்ஷன் ஆகிடுவீங்க. என்ன ஏன் ஆஸ்திரேலியா அமைதியாக இருக்காங்கன்னு எனக்கு தான் புரியல. இந்த வரைபடத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். பிப்ரவரி பதினொன்று சைனீஸ்னுடைய நேவி எங்கே பண்ண எங்கே கிளம்புறாங்கன்னா ஆஸ்திரேலியாவை சுற்றி கிளம்புறாங்க. அது எல்லாமே ஆஸ்திரேலியாவுக்கு மேலே சர்வதேச கடல் எல்லை பகுதியை தாண்டி ஒட்டி இருக்குது. ஸோ அந்த நேவி ஷிப் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கிராஸ் பண்ணி பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இங்கே ஒரு ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க நியூசிலாண்டும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில். இந்த ட்ரில் எக்ஸசைஸ் அங்கே ஒரு இரண்டு நாள் அப்படி இப்படின்னு சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி சுற்றுறாரு. சுட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. அதனுடைய பாத்தை பாருங்கள், அப்படியே கிளியராக ஆஸ்திரேலியாவை ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு சீட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். போட்டு மிரட்டுறாங்க அப்படியே ஆஸ்திரேலியாவை. ம் ஆஸ்திரேலியா சாதாரண நினச்சிட்டாங்களா அவங்க? அடுத்து மார்ச் நாலாம் தேதி பாருங்கள், ஒரு நூற்றி எழுபது நாட்டிங்கல் மைல் பக்கத்தில் பக்கத்தில் ஆஸ்திரேலியா பக்கத்தில் போய் எட்டி பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி இப்போ மார்ச் ஏழாம் தேதி இங்கே இருக்காங்க. அடுத்து இப்போ இந்தோனேஷியா கிளம்புறாங்க. இப்போ இந்தோனேஷியா கிளம்பி அங்கே ஒரு மிரட்டு மிரட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இதை பார்த்தம்போது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எல்லாமே சர்வதேச கடல் பகுதின்னு ஒன்று இருக்குது. அந்தந்த நாட்டுக்குன்னு கடல் பகுதி ஒரு குறிப்பிட்ட எல்லை பகுதி வரைக்கும் இருக்குது. நீங்கள் சர்வதேச எல்லை பகுதியில் நீங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எங்கள் பகுதிக்குள்ளேயே வந்து நீங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறது தைவான் மாதிரி எங்களை என்ன ரொம்ப சீப்பாக நினச்சிங்களா? பொழந்துற வேண்டியதான்னு இருக்கிறாங்க ஆஸ்திரேலியா. நீ என்ன நடக்க போதோ தெரியல. அடுத்து இப்போ பிலிப்பைன்ஸுக்கு போயிட்டாங்க. யார்? சீனா. தினந்தோறும் ஏதாவது ஒரு பக்கம் வந்து இப்படி உரண்டு இழுக்கிறதுலே குறியாக இருக்கிறாங்க சீனா. ஏற்கனவே தைவான் பகுதியில் ரொம்ப சுற்றி சுற்றி இவங்க மிரட்டிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் இன்றைக்கி பாருங்கள், தைவான் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பூகம்பம் அஞ்சு புள்ளி ஒன்று அளவுக்கு ரெக்டர் அளவுக்கு உள்ள வந்திருக்கு. கொஞ்சம் லைட்டாக பதற்றம் அடைகிற அளவுக்கு தான் வந்திருக்கு. அவங்களே பாவம் ரொம்ப சீனாக்காரங்க ஏற்கனவே தொந்தரவு கொடுத்துட்ருக்காங்க. இதில் பாருங்கள், இயற்கை கூட சேர்ந்து தைவானை சதி பண்ணுது, அவங்கள போட்டு மிரட்டிகிட்டு இருக்குன்ற ஒரு வருத்தமான பதிவோட அடுத்து நான் கிளம்புறேன். நான் கிளம்புறோன்னா நம்ம கிளம்புறோம், எங்கே அமெரிக்காவுக்கு போகிறோம். இப்போ அதாவது இரண்டு நாட்களாக ட்ரம்ப் அவர்களை போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க பத்திரிகைகள். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா பணவீ சில்லறை பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சில்லறை பணவீக்கம் அப்படின்னா மக்களுடைய வாங்கும் திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இருந்தது. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இந்த வரைபடத்தை உங்களுக்கு நான் நேற்று கூட ஷேர் பண்ணியிருந்தேன், மறுபடியும் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் அடிஷ்னலாக இந்தியாவையும் சொல்கிறேன். நான் இந்தியா வரைபடத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக இந்த பிப்ரவரி மாதம் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்திருக்கு சில்லறை பணவீக்கம். ஆல்மோஸ்ட் நம்ம அக்டோபர் மாதம்லாம் ஆறு புள்ளி ரெண்டெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏப்ரல் மாதம் நாலு புள்ளி ஒம்பது வரைக்கும் தான் இருக்குது. ஜூலை மூணு புள்ளி ஆறு வந்தது இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கு, ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவில் முட்டை விலை வந்து பெரிய அளவுக்கு உயர்ந்ததாக சொன்னாங்க. இப்போ எல்லாமே கட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இப்போதைய நிலைமைக்கு உலகளாவிய அளவில் தாக்கம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று, புடினா புடின் அவர்கள்னு எடுத்து பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் போடப்படுகிற வரி தான் இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி. பதிலுக்கு நீ கனடாவும் ஒரு இருபத்தொம்பது பில்லியனுக்கு வரி போடுறது, இவங்க அமெரிக்காவுக்குள்ளே நுழையிற ஸ்டீலுக்கு எல்லாத்துக்கும் நான் வரி விதிக்கிறேன்னு சொல்கிறது, மற்ற எல்லா நாடுகளையும் மிரட்டுறது, இதுதான் இப்போதைய நிலைமைக்கு பிரச்சனை. ஏன்னா இதற்கு முன்பு எல்லாம் இன்ஃப்ளேஷன் ஏன் அதிகமாக இருந்ததுன்னா, ரஷ்யா உக்ரைன் வாரினுடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு பாதித்திருந்தது, எல்லா நாடுகளையும் பாதித்திருந்தது, பொருளாதார தடைகள் வந்து பெரிய அளவுக்கு பாதித்திருந்தது. அதை ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணார்னா அதை பேசி நீக்கிட்டார். கொஞ்சம் நீக்கிட்டார்னா அமைதி ஏற்படுத்துறதுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. நேற்று சவுதி அரேபியாவில் இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம பிப்ரவரி ஆரம்பத்திலேயே இந்த போர் நிறுத்தத்தை ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், அதாவது க்ரூட் ஆயிலோட விலை, டின்னோட விலையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த இன்ஃப்ளேஷனுடைய ரேட் வந்து இங்கே இந்தியா அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் எல்லா இடத்துலையுமே முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்குறது அப்படின்றதையும் நம்ம பதிவு பண்ணலாம். ஸோ என்ன, அமெரிக்கா ஊடகங்கள் ஃபுல்லாக ட்ரம்ப் அவர்களை வந்து புகழ்ந்து போற்றி தள்ளிட்டு இருக்காங்க. தலைவா மூணு புள்ளி முப்பத்தொம்போது ஒன்று புள்ளி முப்பத்தொம்போது பக்கம் வந்து கொண்டு வந்துட்டீங்களே, இவ்வாறு கிரேட்ன்ற மாதிரிலாம் வந்து போட்டு தள்ளியிருந்தாங்க, ஃபுல்லாக எழுதி தள்ளியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, இந்த வேர்ல்டுலே ட்ரேடு டெஃபிசிட், அதாவது ட்ரேடு டெஃபிசிட் அப்படின்னா அதிகமாக இருக்கிற நாடு எதுன்னா அது அமெரிக்கா தான். ஒன்று புள்ளி ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது ஏற்றுமதி குறைவு, இறக்குமதி அதிகம் அப்படி சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், இந்தியா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பில்லியன், ஏற்றுமதி குறைவு இறக்குமதி அதிகம். அடுத்தது யூகே இரநூத்தி முப்பத்தி மூணு பில்லியன், துருக்கி, France, Philippines, Japan, Spain, Greece, Romania, இதுதான் டாப் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டா படி. இன்னொரு சம்பவம் என்ன, யார் தான் இப்போ ஏற்றுமதி ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இறக்குமதி குறைவாக பண்ணுற நாட்டில் யார் டாப்பாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, சீனா. சீனா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒம்பது பில்லியன் இருக்காங்க. அதான் வேர்ல்டுலேயே இப்போ டாப் பொசிஷனில் இருக்காங்க. டாப் பொசிஷன் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்கன்றது தெரியுது. ஏன்னா ஏற்றுமதி ரொம்ப அதிகம், இறக்குமதி ரொம்ப ரொம்ப குறைவு அவங்க. ஜெர்மனி இரநூத்தி நாற்பத்தொம்பது செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. Ireland, Singapore, Saudi Arabia, Switzerland, Russia, Brazil, Netherlands, Australia. இவ்வளோ பொருளாதார தடைகளுக்கு அப்புறமும் ரஷ்யா வந்து செவன்த் பிளேஸ் இருக்கிறாங்கன்னா பெரிய விஷயம்தான். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அதை தாண்டி நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம், குருக்ஸ் ரீஜியன் போகிறதுக்கு முன்பு நம்ம பாகிஸ்தான் பற்றி பேசிடலாம். ஏன்னா ஹைஜாக் பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான தகவலை கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்குள்ளே தோணுது. பர்சனலாக மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்காகவே ஒரு வீடியோ பதிவு போடுறோம் பாருங்கள். அந்த வீடியோ பதிவு இப்போ ரீசெண்டாக கிடைச்ச வீடியோ பதிவு தான். அதாவது பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இருக்காங்க இல்லையா, இந்த போராளிகள் கைது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவு போயிட்டு பெண்கள் குழந்தைகள் எல்லாமே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அதில் இருந்தது நானூறு பேர்த்துக்கு மேலே ட்ரெயினில் இருந்தது. அவங்க பிணைய கைதிகளாக நூறு பேர் இருக்காங்க. மீதி முந்நூறு பேர்த்த வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் இராணுவத்தை அனுப்பணும், அதிரடியாக உள்ளே போனாங்க, தாக்குதல் நடத்தினாங்க, சுற்றி எல்லாம் நிறைய பேர் முப்பது பேர்த்துக்கு மேலே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கன் முனையில் மீட்டுட்டு வந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே சும்மா டிஷும் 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 இந்த பக்கம்லாம் சுட்டு தள்ளிட்டு எல்லாத்தையும் நாங்கள் மீட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று கூட என்ன சொன்னாங்கன்னா, அந்த இதில் அவங்க தான் பாகிஸ்தான் தரப்பு இராணுவம் தான் ஐம்பது பேர் பக்கம் இருந்து போனதாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க தொடர்ந்து மீடியாவில் வந்து பாகிஸ்தான் ஆர்மி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை எங்கள் ஒரு குரூப்பே போச்சு, பயங்கரமாக துப்பாக்கி முனையில் ஒரு ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி வந்து கதையை கட்டிகிட்டு இருக்காங்க. சுற்றி வந்து எங்கே நாங்கள் ஷூட் பண்ணோம், அங்கே ஷூட் பண்ணோம், ஷூட் பண்ணி முந்நூறு பேர்த்த நாங்கள் மீட்டுட்டு வந்துட்டோம் ஆ அப்படின்றாங்க. அவங்க ஐயா முந்நூறு பேர் நீங்கள் மீட்கலாம் இல்லை, ரொம்ப அமைதியான முறையில் நாங்கள் அனுப்பி வச்ச ஆளை நீங்கள் வந்து கொண்டு நீங்கள் பாட்டு வந்து வானத்தை நோக்கி நாலு சுடு சுட்டுட்டு கடைசியில் நாங்கள் மீட்டுட்டு வந்தோம் டைலாக்கெல்லாம் கொடுக்காதீங்க, சீக்கிரம் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அஞ்சு பேர்த்த நான் கொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து மிரட்டல் கொடுக்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இன்னும் நீங்கள் ரொம்ப லேட்டாக இருக்கீங்க, அதாவது சார் திரும்புங்க அப்படின்னா ஒரு நாள் கழித்து திரும்புகிறாங்களாம். இந்நேரம் உங்களுடைய ஆக்ஷன் என்ன, நீங்கள் மீட்கிறதுக்கான நடவடிக்கைகளோ பேச்சுவார்த்தை ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா என்ன எதுவுமே இல்லாமல் சும்மா டைலாக்காக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, அதை எல்லாத்தையும் மீத்துக்கிட்ட மாதிரியே பேசுகிறீங்களே, பிணைய கைதிகள் இன்னும் எங்ககிட்ட இருக்க தான் செய்கிறாங்க. ரொம்ப ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, ஸ்மார்ட்டாக ட்ரை பண்ணீங்கன்னா அவங்கள நான் சுற்றுவோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் என்ன செய்ய போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்பப்போ ஒரு தகவலை அள்ளி வீசிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆனால் முழுமையான தகவல் கிடைச்சிது அப்படின்னா உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம குருக்ஸ் ரீஜனுக்கு போயிடலாம்.
பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போங்க? இப்போ ஜஸ்ட்டு இப்போ சமீபத்தில் பேசுகிற டைலாக்கை உங்கள்கிட்ட நான் ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன், ரொம்ப முக்கியம் இது. ஜெலன்ஸ்கி பேசினது. இந்த குருக்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய டெரிட்டரிஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து உக்ரைன் என்ன பண்ணுறாங்களாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்களாம். இவங்க ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு ரஷ்யா பிடிக்கப்பட்ட சொத்துக்களை வந்து நாங்கள் மீட்ட போகிறோம், இதுதான் எங்களுடைய பிரதான டார்கெட். சரி, குருக்ஸ் ரீஜியனுக்காக ரஷ்யா ரஷ்யான்ற பாருங்கள், உக்ரைன் வந்து நிறைய செலவு பண்ணாங்க. ஃபாரின் எய்ட் கொடுக்கப்பட்டதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபண்டு வந்து முழுக்க முழுக்க குருக்ஸ் ரீஜன் தான் வந்து செலவு பண்ணாங்க. ஏன்னா இதை நம்ம அவங்க பகுதிக்குள்ளே வச்சு நம்ம வித் ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் நம்ம விடப்பட்ட நம்ம இது இத்தனை நாள் வந்து ரஷ்யா கைப்பற்றின பகுதிகளை நம்மளால் மீட்க முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. இப்போ பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்குமே, பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருப இருபத்தஞ்சி வரைக்குமே அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு நான் இரண்டு வரைபடத்தை காட்டுறேன். இது வந்து இந்த வரைபடமே கூட தவறு தான். அவங்க ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த ரவுண்டு எல்லாமே பிடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எண்பத்தி ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே இப்போ அந்த குருக்ஸ் ரீஜனில் அந்த சூட்ஸா பகுதியை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவு கூட போகிறாங்க. சூட்ஸா பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ மிலிட்ரி ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, சூட்ஸா பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அன்றைக்கி வந்து புடின் அவர்கள் டைரெக்டாக விசிட் பண்ணியிருக்காங்க. விசிட் பண்ணிவிட்டு அங்கே இராணுவ உடையிலையுமே வந்திருக்காங்க. இந்த குருக்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய அவங்க கமாண்டர்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அந்த இதுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, இந்த உக்ரைனியர்கள், உக்ரைன் இராணுவம் சரி வெளிநாட்டு மிஷினரியும் யாரெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து சண்டை போட்டாங்களோ அவங்கள வந்து ட்ரீட்டட் as ஏ டெரரிசம், அவங்க வந்து தீவிரவாதிகளாக இனி நாம் முத்திரை குத்துவோம், ஸோ அவங்கள எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஒன்று கைதாகிறவங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு பார்டருக்கான செக்யூரிட்டி ஜோனை வந்து நம்ம நிச்சயம் விரிவுபடுத்த தான் போகிறோம், அது பெரிய அளவுக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் ட்ரூப் வந்து நிறைய கொலைகள் பண்ணியிருக்காங்க, ரஷ்ய மக்களை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அமைதியாக இருந்த மக்களை வந்து நிறைய அவங்களுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இது எல்லாமே டெரரிஸ்ட் மெத்தடாலஜி, அதனால் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் வந்து உடனடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மீதி மற்ற அந்த ஒரு மிலிட்ரி யூனிஃபார்மில் வந்தது இது எல்லாம் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஆல்மோஸ்ட்டு இப்போ அமைதிக்கு தயாராக இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அமைதிக்கு தயாராக தான் இருக்கிறான்ற மாதிரி இன்னொரு தகவலும் கிட்டத்தட்ட உறுதியாக தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாள் பேச்சுவார்த்தை பக்கம் சொன்னாங்க இல்லையா, அந்த தேர்ட்டி டேஸ் சீஸ் ஃபயருக்கு ரஷ்யா ஒத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தெரியுது. ஆனால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் ரஷ்யா பிடிக்கப்பட்ட சொத்துக்களை ஒரே ஒரு ஜான் கூட நாங்கள் விட மாட்டோம், அதை எல்லாமே திருப்பி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இரண்டாவது, அமெரிக்கா எங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும் எங்கள் நிலங்களுக்குன்னு கேட்குறாங்க. உக்ரைன் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, பிடிக்க ரஷ்யா வந்து ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, பிடிக்கப்பட்ட சொத்துக்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதே போல் உக்ரைனுக்கான செக்யூரிட்டி நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, அதை நீங்கள் யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இது அவ்வளோ சீக்கிரம் அந்த பேச்சுவார்த்தைன்னு உட்காரும்போது நிறைய விரிசல்கள் வரும்.
இப்போதைக்கு ஒரு முப்பது நாள் ஒரு ரிலீஃப் கேப். சரி, அந்த குருக்ஸ் ரீஜியனில் உக்ரைன் என்ன இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க ரஷ்யா தரப்பில் அறுபத்தி ஏழாயிரம் பேர் வந்து இறந்திருக்கலாம், காயம்பட்டிருக்கலாம். எல்லாம் மொத்த மொத்தமாக சேர்த்து அறுபத்தி ஏழாயிரம் பேர் இந்த ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஏழு ஏழாயிரம் வெஹிக்கிளுக்கு மேலே இழந்திருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஃபெயில்டு அப்படின்னு இருக்காங்க. ஆனால் உக்ரைனுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா ஒரு நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பக்கம் பயன்படுத்திருப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக தெரியுது, இது வந்து ஒரு மீட் கிரைண்டர் மாதிரி. இப்போ ஆரம்பத்தில் உக்ரைன் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் குருக்ஸ் ரீஜியனில் இருக்கும்போது வடகொரியா வீரர்கள் எங்கள் குண்டுங்களுக்கு இரையாகிறதுக்குன்னே சாரி சாரியாக அனுப்பி வச்சாங்க, நாங்களும் அப்படியே ஜாலியாக சுட்டுட்டு இருந்தோம், அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்களால மீட்க முடியாது அப்படி இப்படின்லாம் வந்து சொன்னாங்க. கடைசியில் இப்போ நடக்கிற நிகழ்வுலாம் பார்த்தோன்னா கரெக்டாக பாருங்கள், நேற்று சவுதி அரேபியாவில் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் கையெழுத்திடுறாங்க. கரெக்டாக குருக்ஸ் ரீஜனை இன்றைக்கி முழுமையாக கை எடுத்துக்கிட்டாங்க ரஷ்யா, முழுமையாக எடுத்துக்கிட்டாங்க. அப்படின்னும் போது அப்போ இத்தனை நாள் காத்துட்டு இருந்திருக்காங்க, வழிகள் தெரிஞ்சும் அதை மீட்க முடியும்னு தெரிஞ்சும் ஒரு புதக்குழி மாதிரி நேராக வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு வீரர்களையும் ஆயுதங்களையும் நிறைய செலவு பண்ண வச்சு கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக இப்போ நெக் ஆஃப் the சமயத்தில் அந்த பேச்சுவார்த்தை முடிகிறதுக்குள்ளார அமைதிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போகிறதுக்குள்ளே மொத்த பகுதியை லிபரலேட் பண்ணுறாங்க, அதாவது தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அப்போ இது ஏற்கனவே சொன்னது தான், அப்போ இது உறுதி செய்கிறாங்க, இது வந்து ப்ரீ பிளான்டுங்க. குருக்ஸ் ரீஜியனை உள்ளே விட்டு ஈஸியாக அவங்க நிறைய அவங்களோட கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக அங்கே மாற வச்சு மற்ற பகுதியில் முன்னேறி இருக்காங்கன்றதில் இந்த இடத்துல ரஷ்யா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரஷ்யா பெரிய அளவுக்கு இந்த இடத்துல சாதித்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணுற பத்திரிகைகள் மறுபடியும் வந்து புகழ ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸப்ட் இருபத்தி மூணாம் புலிகேசி டீமை தவிர மீதி எல்லா டீமும் வந்து இது ரஷ்யா வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இதில் இழந்தது உக்ரைன் தான், பெருசாக சாதிக்கலை, அதிகமான அளவுக்கு வீரர்களை அனுப்பி இங்கே இருக்க முன்களத்துலேயும் தேவையில்லாமல் இங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் நிறைய இழந்துட்டாங்க, தேவையில்லாத வேலை. இது வந்து நேட்டோ கொடுத்த ஐடியா. இந்த நேட்டோ கொடுத்த ஐடியா தான், எப்பா நீ வந்து அவங்க பகுதியை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா பதிலுக்கு நம்ம நாளைக்கு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ மேக்ரன் அவர்கள்லாம் போய் கேட்குவார் இப்போ ஜெலன்ஸ்கி, ஐயா அந்த பகுதி என்ன பண்ணுறது, பிடிச்சிட்டாங்க, வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்க போகிறாரு என்னன்னு தெரியல. ஆனால் ஜெலன்ஸ்கி தரப்பில் மறுபடியும் சொன்னாங்க, நேற்று இரவு, அதாவது நாங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் முப்பது நாள் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து இவங்களுக்கு அந்த எனர்ஜி செக்டாருக்கெலாம் வந்து யூஎஸ்எய்டு மூலிமா ஃபண்டு ஒதுக்குனாங்க, ஒரு எழுபத்தஞ்சு மில்லியனுக்கு மேலே ஃபண்டு ஒதுக்குனாங்க. அதுவுமே அமெரிக்கா என்ன பண்ண நிறுத்திட்டாங்க, இப்போதைக்கு அதெல்லாம் எந்த ஃபண்டுமே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதனால் போலந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அமைதி ஒப்பந்தம் வந்த உடனே முன்னே ஃப்ரான்ஸுக்கிட்ட கேட்டாங்க, ஃப்ரான்ஸ் எங்களுக்கு அணு ஆயுதம் ரெண்டு கொடுங்க, நாங்கள் வச்சுட்டு எங்களை மிரட்டலான் இருக்கோம் ரஷ்யாவான்னு சொல்லி கேட்டாங்க. ஃப்ரான்ஸ் வந்து எப்பவுமே வசனம் விடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் முடிவுகள் எடுக்க முடியாது. அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு வைத்திருப்பதற்கு அவ்வளோ சீக்கிரம் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா நீங்கள் தான் மறுபடியும் நேற்று வந்து உக்ரைன் ஓகே சொன்னது நண்பர்களாயிட்டீங்க இல்லையா, அதனால் எனக்கு கொஞ்சம் அணு ஆயுதம் ரெண்டு எங்கள் பகுதியில் கொண்டு வந்து வைங்க, அப்போ தான் ரஷ்யா திடீர்னு உள்ள நுழைஞ்சா ஒரு செவ் பட்டன் அழுத்தி தட்டி வீசிடலான்னு இருக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ யூகே வந்து தயாராகிட்டாங்க. யூகே வந்து ரஷ்யாவை எதிர்ப்பதற்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா யூகேவுடைய முன்னாள் நேட்டோ தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வலுக்கட்டாயமாக நம்ம ரஷ்யா கிட்ட போருக்கு போயே தான் ஆகணும், ரெடியாக இருக்கணும் வாருக்கு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றாங்க. கிளம்புங்க ஐயா, தயவு செய்து சீக்கிரமாக கிளம்புங்க, மொத்தம் எல்லாத்தையும் கோத்து விட்டு கூப்பிட்டு போயிடாதீங்க. நீங்கள் மட்டும் தனியாக போனீங்கன்னா பிரச்சனை இல்லை, உக்ரைன் மாதிரி உலக போரை மூட்டி விட்டுறாதீங்க, ஏன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும். நீங்கள் யூகே, ஏன்னா உங்கள் பக்கம் வீரர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. யூகேவிஎஸ் ரஷ்யா அப்படின்னு போட்டாவே இன்னும் இவங்க ஒரு லட்சம் வீரர்கள், எண்பத்தி ஏழாயிரம் வீரர்கள் கூட இன்னும் அவங்க டச் பண்ணல. அங்கே நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வீரர்களுக்கு மேலே இருக்காங்கன்றாங்க. இன்னும் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் டைரெக்டாக போருக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் எனக்கு கரெக்டுன்னு தெரியல. ஸோ யூகே விடாப்படியாக தயாராக இருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில் மறுபடியும் தொடங்கணுன்ற குறியில் தான் இருக்காங்கன்றது தெரியுதுங்க. இப்போ அமெரிக்காவில் என்ன நடந்ததுன்னா, முகமது காலில் அப்படின்றவர் வந்து மார்ச் எட்டாம் தேதி அவர் வீட்டில் இருக்கும்போது அதிரடியாக அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷனை வந்து கைது பண்ணி இப்போ கொண்டு போயிட்டாங்க. அவர் எங்கே கொண்டு போனாங்க, எங்கே இருக்கிறார்ன்ற தகவல் வந்து அமெரிக்கா தரப்பில் இன்ன வரைக்கும் தெரிவிக்கல. அவருக்காக இன்றைக்கி மேனாட்டம் கோர்ட்டில் வந்து கேஸ்லாம் ஃபைல் பண்ணாங்க. ஒரு பத்தொம்பது லாயர் அவருக்காக வாதாட வந்தாங்க. பத்தொம்பது லாயர் வாதாட வந்தோம், ஏன்னா அரசாங்கம் ஒன்றும் பதில் அளிக்கலை. பதில் அளிக்கலைன்னா அவங்க ஒய்ஃப் என்ன கேட்குறாங்கன்னா, அதிரடியாக உள்ளே வந்து யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்றாங்க. இப்போ சம்பவம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தான் இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பைடன் அரசாங்கம் நிகழும் போது அங்கே இருக்கக்கூடிய எல்லா இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டத்தில் தலைமை பொறுப்பிலிருந்து மூளையாக செயல்பட்ட நபர் இவர் தான். அதனால் நாங்கள் ஒரு நாடு கடத்தலான்ற திட்டத்தில் இருக்கோமா என்னன்னு தெரியல, இன்னும் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு கொடுங்கன்றாங்க. ஆக்சுவலாக இவர் யார் அப்படின்னா, அந்த ஏன் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, நீ அமெரிக்கா ஃபுல்லாக ரொம்ப பரபரப்பான ஒரு செய்திங்க. இந்த காலேஜ் மார்ஷல் எங்கே கொண்டு போனாங்க என்னன்னு தெரிலன்ட்டு பாலஸ்தீன ஆதரவாளரான நபரை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இவர் சிரியானுடைய நபர், ஆனால் அல்ஜீரியானுடைய சிட்டிசன்ஷிப் வச்சுருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்காவுக்கு வராரு. அங்கே அமெரிக்காவுடைய பிரஜையை ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் க்ரீன் கார்டு ஹோல்டர் கிடைக்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த போராட்டத்தை ரொம்ப தீவிரமாக எடுத்து இவர் தான் தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறார். ரெண்டு வருஷ கேப்பில் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு போராடி இருக்கிறார். அதனால் அந்த க்ரீன் கார்டாவது ஒன்றாவது ஒட்டு மொத்தமாக நாங்கள் கேன்சல் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை சார்ந்த மற்ற நபர்களையும் நாங்கள் கைது பண்ணுவோன்ற அறிவிப்பு வந்து அமெரிக்கா தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டத்தில் யாரெல்லாம் முடுக்கி விட்டாங்களோ இந்த காலித் மார்ஷலை தொடர்ந்து அடுத்தடுத்த நபர்கள் இன்னும் கைது செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பரபரப்பான செய்தி அங்கே. அடுத்து ஈரானுடைய ஐதுல்லா காமேனி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னென்னா, நாங்கள் அணு ஆயுதம் வைத்திருக்கிறத வந்து நாங்கள் வைக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இல்லை யாராலையும் தடுக்க முடியாது ஒன்று. அது வந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைலாம் தாண்டி நான் உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயப்படல, நாங்கள் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நான் யாருக்கிட்ட காட்டினா நான் கண்டிப்பாக வச்சு தான் தீருவேன், உங்கள் மிரட்டலெலாம் பயப்பட மாட்டேன், எதுவாக இருந்தாலும் வாங்க ஒத்தைக்கு ஒத்து வாங்க பேசிக்கலான்ட்டாங்க. இப்போ நாங்கள் தயாராக இருக்கோம், கமான் கமான்றாங்க ஈரான் தரப்பில். இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஈரான் பழைய ஈரான் கிடையாது, இது வந்து புதிய ஈரான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானுடைய சம்பவம் அடுத்து சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. அதே சமயத்தில் ஈரான் வந்து கடந்த இரண்டு நாட்களாக ஒரு செய்தி ஒன்று ரொம்ப பரபரப்பாக இருந்தது. பக்கத்தில் வீடியோ பதிவுகள் பாருங்கள். அந்த பதிவுகள் பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு சிவப்பு கலர் மண் போல தோணுதா? இங்கேயும் ஒரு சில பகுதி சிவப்பு கலரில் வரும். பட் ஆனால் அங்கே இது எங்கே அப்படின்னா வரைபடத்தில் உங்களுக்கு காட்டுற ஹார்மஸ், இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸில் ஒரு குட்டி தீவு ஒன்று இருக்குது. அந்த தீவில் நேற்று ஏற்பட்ட மழையில் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நீரும் பார்த்தோன்னா ரொம்ப ரெட் கலராக கீழே இறங்கி போய் கடல் நீரில் கலந்துருக்கு. நார்மலாகவே அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அதிகபட்சமான இருக்குது அயன் ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்குது, மினரல்ஸ் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே இந்த தீவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரொம்ப சிவப்பு கலராக மழை பெஞ்சால் போதும் இந்த மாதிரி ஆகிடுமா. இது ரொம்ப பெரிய அதிசயமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இது ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்ன்ற ஒரு குட்டி தீவு இருக்கும், அந்த வந்து ஈரானுக்கு சேர்ந்தது. அந்த தீவில் இது மாதிரி மழை பெஞ்சதுன்னா போதும், அது இல்லாமல் நைட் டைமில் பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாக அப்படியே மின்னும், அப்படியே கருப்பு கலரில் பயங்கரமாக மின்னும். அந்த மண் அப்படி தள்ளி விட்டாவே அடியில் அந்த மண் ஃபுல்லாக ரொம்ப ரெட் கலராக தான் இருக்கும் அந்த இடத்துல. So mineral and oil oxide iron oxide வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு பிலிப்பைன்ஸினுடைய முன்னாள் அதிபர் ஒருத்தர் வந்து கைது பண்ணாங்க இல்லையா, ரோட்ரிகோ டியூ டெட்டட் அவர்களை வந்து கைது பண்ணாங்கல்ல முன்னாள் அதிபரை. குறிப்பாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்தாங்க பிலிப்பைன்ஸுக்குள்ளார. உடனடி மரண தண்டனை, அப்போல்லாம் போதைப் பொருள் வைத்திருந்தாலும் சரி, உடனடி மரண தண்டனை கொண்டு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார்ல, அவரை வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு கைது பண்ணி கொண்டு போனாங்க. கைது பண்ணி கொண்டு போனதில் விசாரணை நடத்துறதுல நான் எந்த அதிகாரி மீதும் தப்பு சொல்ல விரும்பலை, முழுக்க முழுக்க நானே பொறுப்பேற்றுக்கிறேன். போதைப் பொருளை தடுக்கணும் தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தேன், அதனால் அது மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தேன். மற்ற யாரையும் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, குற்றம் சாட்டவும் விரும்பவில்லை. அதற்கான முழு பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன். எங்கள் நாட்டினோட வளர்ச்சிக்காக, எங்கள் மக்கள் போதைப் பொருள் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காக நான் எடுத்த நடவடிக்கைக்கு நானே பொறுப்பு என்று இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வெளிப்படையாக அதிரடியாக, எப்படி சொல்லாமா நம்ம பாஷையில் சொன்ன மாதிரி அதிரடியான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.